Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீ நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு அநேகருக்கு வாக்குத்தத்த வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த ஜூலை மாதம் தொடங்கி இந்த ஒரு சில தினங்களே ஆயிருக்கு. இந்த நாளையும் கர்த்தர் நமக்கு இந்த மாதத்துலையும் புதிய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். ஆனா இந்த நாள்லையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், மகனே மகளே நீ பயப்படாதே. ஆண்டவரை இன்னைக்கு பார்த்து உங்களை சொல்லுகிறார், நீ பயப்படாதே. எந்த சூழ்நிலையும் பார்த்து நீ பயப்படக்கூடாது. கர்த்தர் ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆறுதலையும் நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கிற ஒரு வார்த்தை இந்த நாள் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? நீ பயப்படாதே. ஒருவேளை உங்க நெஞ்சு மேல கையை வச்சு சொல்லுங்க பார்க்கலாம், எஸ்தர் நீ பயப்படாதே. உங்க பேரை சொல்லி சொல்லுங்க, நீங்க பயப்படாது. இந்த பயப்படாதுன்ற வார்த்தைங்க பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தைந்து முறை வருது. இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தைந்து முறை வருது. ஒரு நாளைக்கு இந்த ஒரு வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் நம்ம எந்த சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம், எந்த மனிதர்களை வார்த்தையை பார்த்து பயப்பட வேண்டாம், மனிதர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிற ஒரு வார்த்தை, தைரியப்படுத்துகிற ஒரு வார்த்தை, நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு வார்த்தை கர்த்தர் கொடுக்குறார். என்ன கொடுக்குறார்? நீ பயப்படாதே. ஆண்டவர் சொல்றாரு. பயப்படாதேன்னு சொல்றவர் என்ன சொல்லணும்? பக்க நம்மளை பார்த்து யாராச்சும் ஒருத்தர் சொன்னாங்கன்னா நீ பயப்படாதே அப்படின்னு சொன்னாங்களே என்ன அப்படின்னா, நான் பயப்படாமல் எப்படிங்க இருக்க முடியும், நான் தனியாளாக இருக்கிறேனே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்த லைன், அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது? நான் உன்னுடன் கூட இருக்கிறேன். உன் நம்மளோட கூட இருக்கிறவங்களால தான் சொல்ல முடியும், பயப்படாதேன்னு சொல்ல முடியுங்க. நீ பயப்படாதே. அப்போ நம்மளை பார்த்து வேற யாருன்னா சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவேன்? நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் நான் தனியாக இருந்து நான் எவ்வளோ பயப்படுறேன்னு எனக்கு தாங்க தெரியும் அப்படின்னு. அப்படியா? அப்போ நீ தனியாக இருக்கிறனால தான் பயப்படுறியா? அப்போ இதுக்கு மேலே நீ பயப்படாத, நான் உன் கூடயே இருக்கிறேன் அப்படி சொல்லும்போது நமக்கு என்ன கிடைக்குங்க? தைரியம் வரும் பாருங்க, பயம் நீங்க தைரியம் வரும் பாருங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாதன்னு சொன்னவர் கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உன் கூட இருக்கேன், நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. எப்ப நம்மளோட கூட இருக்கிறார்? நீ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோட கூட இருப்பார். நீ ஆறுகளை கடக்கும் போது உன்னோடு கூட இருப்பாய். நீ அக்கினியில் நடக்கும்போது உன்னோடு கூட இருப்பார். அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாதபடிக்கு ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. அந்நிய உன்னோடு கூட இருப்பார். அவர் மோசையோடு இருந்தது போல அவர் உன்னோடு கூட இருப்பார். அவர் ஆபிரகாமோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பார். அவர் ஈசாக்கோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பார். அவர் யாக்கோபோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பார். மோசையோடு இருந்தது போல யோசுவா உன்னோடு கூட இருப்பார். ஆபிரகாமோடு கூட இருந்தவர் வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணினார். ஈசாக்கோட கூட இருந்தவர் பஞ்ச காலத்துல நூறு மடங்கு பலனை கொடுத்தார். ஆபிரகாம செல்வ சீமானாய் வைத்தார். அபிமெலேக்கு ராஜாவுடைய கண்கள் கண்டது, நிச்சயமாய் கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். இன்றைக்கு ராஜாக்களுடைய கண்கள் காணும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை, ஜாதிகள் ஜனங்களுடைய கண்களை காணும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை, ஏசாவோட கண்கள் கண்டது, அந்த தேச ஜனங்களுடைய கண்கள் கண்டது யாக்கோபோட கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதை. அவனுடைய மாமனார் கண்டாரு யாக்கோபின் தேவன் யாக்கோபோடு கூட இருக்கிறார் என்பதை. பத்து முறை சம்பளத்தை மாத்தின போதிலும் அவனோட ஆடுகள் அவனுடைய கைகளின் பிரியாசத்தை பெருக செய்தவர் அவனோட கூட இருக்கிறார் என்பதை அவனுடைய மாமா கண்டார்கள். ஏசா கண்டார். அவர் இரண்டு பரிவாரங்களோடு திரும்பி வருகிறத ஜாதிகள் கண்டிருக்கலாம், ஜனங்கள் கண்டிருக்கலாம். இந்த மந்தைகளெல்லாம் யாருடையது? அது யாக்கோபுடையது, என் எஜமானாகிய யாக்கோபுடையது. வருகிற வழியிலெல்லாம் அவர் சொல்லிட்டு வந்திருக்கலாம். வருகிற வழிகளெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கலாம். நீ பிள்ளைகள் யாருடையவர்கள்? என் எஜமானாகிய யாக்கோபுடையவர்கள், யாக்கோபுடைய குமாரர்கள் சொல்லிட்டு வந்திருக்கலாம். கர்த்தர் கூட இருப்பாரானால் உங்களை பெருக செய்வது நிச்சயமே, உயர்வடைவ செய்வது நிச்சயமே, ஜாதிகள் ஜனங்கள் ஆச்சரியப்படுகிற விதமாய் நடத்துவது நிச்சயமே. பயப்படாதேன்னு சொன்ன தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அன்பு தெய்வ ஜனமே, உங்களோடு கூட இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறாரு? திகையாதே, நான் உன் தேவன். எந்த நமக்கு எப்ப திகைப்பு வரும், எந்த சூழ்நிலையில நம்ம என்ன வரும்? அவர் சொல்றாரு, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன் கூட இருக்கிறேன், நீ கலங்க தேவை, எதை குறித்து கலங்காதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், எதை குறித்து நீ கலங்காதே, நான் தான் உன் தேவன். ஆண்டவர் சொல்றார், நான் தான் உன் தேவன். ஆண்டவர் சொல்றார், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். அவர் நம்முடைய கர்த்தருங்க. அவர் நம்முடைய கர்த்தர். அவர் நம்மளை வழி நடத்தவும், நம்மளை பாதுகாக்கவும், நம்மளை உயர்த்தவும் வல்லமுள்ள கர்த்தர். அவர் நம் தேவனா இருக்கார். திகையாதே, நான் உன் தேவன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பலப்படுத்தி, நான் உன்னை பலப்படுத்தி. ஆண்டவர் சொல்றாரு, எப்படியாப்பட்ட பலவீனத்தோடு இருந்தாலும் அன்பு தெய்வஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தம்முடைய வார்த்தையினால் உங்களை பலப்படுத்துகிறவர். அவர் உங்களை பலப்படுத்துகிறவர், உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாய் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, என்ன சொல்லுது? சோர்ந்து போகிறவனை பலப்படுத்துவார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார், சோர்ந்து போகிறவனுக்கு பலனை கொடுப்பார், சத்துவம் இல்லாதவனுக்கு பலனை கொடுப்பார், இளைஞருக்கு இளைப்படையும் போது பலனை கொடுப்பார், வாலிபர்கள் இடறி விழும் போது தேவன் அவர்களை பலப்படுத்துவார், பலப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கர்த்தருக்கு காத்திருக்கிற தம்முடைய ஜனத்தை தேவன் பலப்படுத்துவார். புது பலனால் அவர்களை நிரப்புவார். அவர்கள் கழுகுகளை போல எழும்பும்படி எழும்பும், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையாதபடி, நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் அவர்களை பலப்படுத்துவார். அன்பு தெய்வ ஜனமே, நீங்களை நான் ஆராதிக்கிற கர்த்தர் அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவார், உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். சகாயம் பண்ணுகிற கர்த்தர் உங்களை பலப்படுத்தி நான் சகாயம் பண்ணுவேன், உங்களுக்கு உதவி செய்வேன். ஹல்லேலூயா. என் நீதியின் வலது கரத்தால் தாங்குவேன். ஆண்டவருடைய நீதியின் வலது கரத்தால் தாங்குவார். என்ன வலது கரத்தால? நன்மையின் வலது கரத்தால் நம்மளை தாங்கி பாதுகாப்பார். அவர் நன்மை செய்கிற வலது கரத்தினால் நம்மளை தாங்கி பாதுகாப்பார். இந்த வசனம் மிகுந்த ஆறுதலின் தைரியத்தை நமக்கு கொடுக்கிறதா இருக்குது. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, இன்றைக்கு இந்த புதிய நாள் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. ஹல்லேலூயா. சொல்லுங்க, இதுக்கப்புறம் நான் பயப்பட மாட்டேன். என் கூட இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. என் கூட இருக்கிறவர் பெரியவர். அவர் என்னை பலப்படுத்துவார், என்னை பலப்படுத்துவார், எனக்கு சகாயம் பண்ணுவார். அவருடைய நீதி வலது கரத்தினால் என்னை தாங்குவார். அவரே என் தேவனா இருக்க, என்னை வழிநடத்த வல்லமுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வாராக. அன்பு தேவஜனமே, சோர்ந்துராதீங்க, சோர்ந்துராதீங்க, சோர்ந்துராதீங்க. ஒவ்வொரு நாளும் சகாயம் பண்ணுகிறவருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதற்காக கர்த்தரை பார்த்து நன்றி சொல்லுங்க. கண்களை மூடி உங்களுக்கு ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவர் கேட்டுக்கொண்டிருக்கிற சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுடைய பிள்ளைகளை அப்பா எல்லா பயங்களை நீக்கி அவர்களோடு கூட இருந்து அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். எல்லா ஆண்டு ஒரு கலக்கத்தை கர்த்தர் மாற்றி எங்கள் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை கர்த்தர் நினைத்தருளி அப்பா அவர்களை பலப்படுத்தி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், வாலிபர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், சோர்ந்து போகிறவங்களா இருந்தாலும், பலவீனராக இருந்தாலும், ஆரோக்கியம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களை நீர் பலப்படுத்தி அவர்களுக்கு சகாயம் பண்ணுவீர் ஆண்டவர். ஒத்தாசை அனுப்பி அவர்களுக்கு சகாயம் பண்ண முடியும். நன்மையின் கரம் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தி தாங்கி வழி நடத்துறதுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தர் ஜெபம் கேட்டு பதில் கொடுத்தீங்களோ அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, ஹல்லேலூயா. இந்த ஒரு வாக்கு தத்தம் எவ்வளோ ஆழங்கள் நிறைந்த வாக்கு தத்தங்களா இருக்கு. அன்பு தேவ ஜனமே, நம்ம முற்பிதாக்களோடு பண்ணின உடன்படிக்கை இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவினால ரத்தத்தினால் நம்மளோட கூட உடன்படிக்கை பண்ணினவர். உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலமா நான் உங்களோட கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர். உங்களோட கூட இருக்கும்போது நீங்க எதைக்கும் நீங்க பயப்படாதீங்க. உங்களோட கூட இருக்கிறவர் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. உங்களுக்கு திகை உங்களோட கலக்கத்தை திகைப்பை மாற்றுவார். நீங்க கலங்க வேண்டியதில்லை. அவர் ஆபிரகாமோடு கூட இருந்தது போல உங்களை உங்களோட கூட இருப்பார். ஹல்லேலூயா. தண்ணீர்கள் பாதியில, ஆறுகள் மத்தியில, அக்கினி மத்தியில உங்களோட கூட இருப்பார். அவருடைய நன்மையின் காரணம் என்னால உங்களை தாங்கி பாதுகாத்து வழி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.